It's about சினிமாவில் இந்த இப்படியெல்லாம் மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா Cooku With Comali season 5ல வந்து Priyanka க்கும் Manimegalaiக்கும் அந்த ஒரு போன சண்டையில் Priyanka இப்போ வரையுமே வந்து வீடியோ எதுவுமே வந்து போடாமல் இருக்காங்க. பட் Manimegalai வந்து அவங்க கேஷுவலாக தான் வந்திருக்காங்க. பட் Priyanka மேலே ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் வந்து சோஷியல் மீடியாவில் நம்ம பார்த்துருந்தோம். அந்த ஒரு வீடியோ Manimegalai ஷேர் பண்ணதுக்கப்புறமா வந்து Priyanka மேலே பயங்கரமான ஒரு தாக்குதல் வந்து எல்லாருமே வந்து இஷ்டத்துக்கு வந்து என்னென்னமோ வந்து அவங்க பர்சனல் கேரக்டர்லாம் எடுத்து அவங்க பர்சனல் லைஃப்லாம் இழுத்து பயங்கரமாக வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு விஷயத்தெல்லாம் அட்ரஸ் பண்ணுற மாதிரி அவங்க Manimegalai வந்து புதுசாக ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி சொம்பு, அதாவது நிறைய பேர் Priyanka க்கு சப்போர்ட் பண்ணி வீடியோலாம் போட்டிருந்தாங்க. ஸோ அதை வந்து சொம்பு மென்ஷன் பண்ணி அதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரிப்ளையும் கொடுத்த மாதிரி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு Manimegalai அதில் என்ன என்ன விஷயங்கள் இதை பற்றி பேசினாங்க அவங்க வீடியோவில் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு அவங்க எல்லாருக்குமே thank பண்ணுறாங்க சப்போர்ட்டுக்கு, பயங்கரமான ஒரு சப்போர்ட் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் ஃபர்ஸ்ட்டே வந்து கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, நான் எதுக்காக அந்த வீடியோ போட்டேன் அப்படின்னா, அன்றைக்கி ஷோவில் நான் பாதியிலே வந்து போயிட்டேன், அதை வந்து கிளாரிஃபை பண்ணுறதுக்காக தான் நான் வீடியோ போட்டேனே தவிர வேறு எதுக்காகவும் போடலை. மற்றவங்கள வந்து ஹர்ட் பண்ணணும், அதாவது மற்றவங்கள வந்து டேமேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகலாம் நான் போடலை. அதே மாதிரி நான் அங்கே நடந்த தப்பை பற்றி மட்டும் நம்ம பேசுவோம், ஒருத்தரோட கேரக்டரை இழுத்து பேச வேணாம். ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசமாக இருந்தால் எதுவாக இருந்தாலும் ஓகே, பர்சனலாக போகிறது வந்து தயவு செஞ்சு வேணாம் அப்படிங்கிற மாதிரி சிம்பிளாக சொல்லி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து கலாய்க்கிறாங்க. அதாவது Priyanka க்கு சப்போர்ட்டாக நிறைய பேர் வீடியோ போட்டாங்களே, அதை கலாய்க்கிற விதமாக ஒரு முன்னாடியே வந்து ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க போல். ஸோ Manimegalai காரில் உட்காந்துட்டு இருக்காங்க, அவங்க ஹஸ்பண்ட் உள்ளே வராங்க. என்ன அப்புறம் வீடியோலாம் போடலையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. என்ன என்ன வீடியோ, என்ன போய் எதுக்கு சந்தேகப்படுற அப்படிங்கிற மாதிரி அவங்க ஹஸ்பண்ட் சும்மா நார்மலாக கேட்குறாரு. உடனே வந்து பார்த்திங்கன்னா, இல்லை கூட இருக்கிறவங்களே என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு தான் கேட்டேன், என்னை மீட் பண்ணாதவங்க கூட வந்து கரெக்டாக இதுதான் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி விஷயத்தை வச்சு புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் கூட இருக்கிறவங்களே வந்து இப்படி பயங்கரமாக பண்ணுறாங்க, அதுதான் ஒன்று கேட்டேன், ஏதோ வீடியோ போடலையா அப்படின்னு சொல்லி அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வாட்ஸ்அப்பில் ஒரு மாதிரி பேசுகிறதும், அதுக்கப்புறம் தனியாக ஒரு மாதிரி பேசுகிறதும், வெளியே ஒரு மாதிரி பேசுகிறதும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாம் பார்க்க முடியுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி மக்களை பார்த்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், அதாவது உங்களுக்கு வெல்விஷராக இருக்காங்க, உங்களுக்கு எல்லாம் ஒரு தைரியம் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்கள யாரையுமே நம்பாதீங்க, மணி is always ultimate அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. காசு தான் இங்கே எல்லாமே அப்படிங்கிறத குத்தி குத்தி சொல்கிறாங்க. அது எதுக்காக சொன்னாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கே வந்து புரிஞ்சது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு சாப்பிட்ருக்காங்க அந்த வீடியோவில். அப்போ வந்து பார்த்திங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் அது ஒரு முன்னாடியே பிளான் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் நம்ம கவர் பண்ணணும் வீடியோவில் அப்படின்னு சொல்லிட்டு காருக்குள்ளே சம்மந்தமே இல்லாமல் அவங்க ஹஸ்பண்ட் வந்து சொம்பு எடுத்து காட்டுறாரு. ஸோ சொம்பு எடுத்து காட்டினோடனே Manimegalai வந்து அந்த சொம்பை பார்த்துட்டு ஃபஸ்ட்டு சொம்பு எடுத்து காட்டினோடனே சொம்பா அப்படின்னு தட்டி விட்றாங்க. அதுக்கப்புறம் என்னம்மா தட்டி விட்ட அப்படிங்கிற மாதிரி கேட்க அவங்க வந்து சொம்புக்கெல்லாம் என்ன மரியாதை அப்படிங்கிற மாதிரி Priyanka இது Manimegalai வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா Manimegalai வந்து டேரெக்டாக சொல்லாமல் இன்டெரக்டாக நிறைய விஷயங்கள் வந்து அட்ரஸ் பண்ணதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா விலாக் முடியும் போது வந்து திரும்பவும் வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் பற்றி ஒரு டைலாக் வந்து சொல்கிறாங்க. உலகமே உங்களை எதிர்த்தாலும் ட்ரூவாக ஹானஸ்ட்டாக செல்ஃப் ஆனஸ்ட்டாக இருங்க. செல்ஃப் ரெஸ்பெக்ட் தான் எல்லாத்தோட ரொம்ப முக்கியம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு காலத்துக்கு அப்புறம் நான் எக்ஸ்பைரி ஆக நான் என்ன மில்க் மேடா, நான் செல்ஃப் மேடு அப்படிங்கிற மாதிரி டைலாக்லாம் வந்து பேசி அந்த ஒரு பிளாக் முடிச்சது பார்க்க முடிஞ்சது. ஸோ இது எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த இஷ்யூவை பற்றி அவங்க அட்ரஸ் பண்ணுது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.